மக்களே, welcome to another video of series in PF. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, maybe any of the reason, நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், இல்லை என்ன ரீசனாக இருந்தாலும் நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. அப்படி லேண்ட் வாங்க மச்ச உங்கள்கிட்ட தேவையான காசு இல்லாமல் போயிடுது, அமௌண்ட் இல்லாமல் போயிடுது, இல்லை 50% ஆஃப் அமௌண்ட் ரெடி பண்ணிடுறீங்க, ரிமைனிங் 50% உங்களால் புரட்ட முடியாத போயிடுதுன்னா அந்த டைமில் உங்களுக்காக பிஎஃப்ல நல்ல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் PF அமௌண்ட்டை வந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வித்ட்ரா பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லி நான் இன்னமுக்கு வர ஸ்லைடில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ பிஎஃப்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். பிஎஃப்னா ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்றீங்கன்னா இந்த கம்பெனியில் நீங்கள் வேலை செய்ய மச்ச அந்த எம்ப்ளாயர் சைடு, அதாவது கம்பெனி சைட்லேருந்து ஒரு அமௌண்ட் பிஎஃப்காக போடுவாங்க, எம்ப்ளாயி சைட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை பிஎஃப்காக பிடிச்சி அதையும் வந்து PF அக்கௌண்ட்ல போடுவாங்க. ஸோ இந்த PF அமௌண்ட் போயிட்டு PF அக்கௌண்ட்ல அகாமடேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்காக வருஷம் வருஷம் ஒரு சில பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து PF ஒர்க் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் கையில காசு இல்லை அப்படின்னு சொல்றதுனால நீங்கள் PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் தான் நம்ம இப்போ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே EPFO login பண்ணி உள்ளே போயிட்டுங்க. உள்ளே போயிட்டு உங்கள் UAN number, password and captcha enter பண்ணுங்க. சப்போஸ் உங்கள் UAN நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணனா கீழே ஆக்டிவேட் UAN number அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் உங்களோட UAN நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் UAN நம்பரை ஆக்டிவேட் பண்ணலன்னா உங்களால் PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியாது. UAN நம்பரை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற வீடியோ வந்து தனியாக நான் போட்டு வச்சிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு UAN நம்பரே தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு விதமாக போயிட்டு உங்கள் UAN நம்பரை செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனியில் போயிட்டு உங்கள் UAN number கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி கம்பெனியில் UAN number தர முடியாது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உங்களோட சேலரி ஸ்லிப்பில் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் சேலரி ஸ்லிப்பில் ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் உங்களுக்கு UAN number mention பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் அப்படியும் UAN number உங்களுக்கு கிடைக்கலன்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, நோ your UAN number சொல்லி. இந்த know your UAN number process மூலியமாகவும் நீங்கள் உங்கள் UAN number தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நான் ஒரு செப்பரேட் வீடியோவை போட்டு வச்சிருக்கேன். சப்போஸ் டைம் இருந்துச்சுன்னா போயிட்டு அந்த வீடியோவை பாருங்க. இங்கே எங்கேயாச்சும் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் இப்படி தான் வந்து உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இந்த டேப்ல home, view, manage, account, online சர்வீஸ்னு 5 option இருக்கும். இதில் மேனேஜ் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனுக்கு போயிடுங்க. மேனேஜ் ஆப்ஷனில் போனீங்கன்னா உங்களோட basic details, contact details, KYC, e nomination, mark exit அப்படின்னு சொல்கிற 5 ஆப்ஷன் இருக்கும். இப்போ இந்த ஆப்ஷனில் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா உங்களோட KYCயே கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். அப்படி அந்த KYC கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்றதை எப்படி செக் பண்ணுறது? இருக்கிற KYC அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஒரு டேப் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த டேப்ல ஆக்டிவேட் KYCயில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா, பேன் கார்டு டீட்டெயில்ஸ் கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா, உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் செக் பண்ணுங்க. அது செக் பண்ணதுக்கப்புறம் சப்போஸ் உங்களுக்கு இதில் ரெண்டு ஆப்ஷன் காட்டும். கரண்ட்லி ஆக்டிவேட் கேஒய்சினா இந்த கேஒய்சிலாம் உங்களுக்கு ஆக்டிவேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். Suppose KYC pending for approval இருந்துச்சுன்னா அது அப்ரூவ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி போயிட்டு அமௌண்ட் எடுக்கணும்னு சொல்லி அவசரப்பட்டு எடுக்காதீங்க. ஸோ டோட்டலாக 3 விஷயம் நீங்கள் செக் பண்ண போறீங்க. இதில் பேங்க்கு, பேனு, ஆதார். சரியா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த டேப்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ இது அப்டேட் கரெக்டாக ஆனதுக்கப்புறம் இப்போ அதே மாதிரி அக்கௌண்ட் பக்கத்தில் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆன்லைன் சர்வீஸில் மொத்தம் 4 ஆப்ஷன் இருக்கும். கிளைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். 1 member 1 EPF account transfer ரெக்வஸ்ட்டுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். டவுன்லோட் அனெக்ஷர் கே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் கிளைம் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. Form 31, 19, Form 10C, 10D அப்படின்னு சொல்லி 4 ஃபார்ம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டேப்பை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து தப்பாக அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு சூழ்நிலையில நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்கீங்களோ நீங்கள் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறது வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்ந்துரும். சப்போஸ் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சுன்னா திருப்பி நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை பிஎஃப்ல கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை போட்டு வெரிஃபை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துடணும். அந்த வெரிஃபை ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் என்ன மொபைல் நம்பரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் திருப்பி இங்கே போடுற மாதிரி இருக்கும். இங்கே போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இப்போ PF அமௌண்ட்டை நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம் பர்ச்சேஸ் ஆஃப் லேண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனுக்காக. இதில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே டேட் ஆஃப் ஜாயினிங் என்ன டீட்டெயில்ஸ் அங்கே இருக்கோ அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. I want to apply for அப்படின்னு சொல்றது வந்து form PF advance form 31 அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி உங்களுக்கு நிறைய டேப் வரும். செலக்ட் அட்வான்ஸ் பேரா, அதாவது எதுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டேப் வரும். 2 மாதம் வந்து உங்களுக்கு சேலரி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ரெசிப்ட் ஆஃப் வேஜஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணணும். சப்போஸ் ஏதாவது மெடிக்கல் இல்னஸ்க்காக நீங்கள் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா மெடிக்கல் இல்னஸ் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நேஷனல் கலாமிட்டிஸ்னா நேஷனல் கலாமிட்டிஸ், பவர் கட், இது மாதிரி பர்ச்சேஸ் ஆஃப் ஹேண்டிகேப் எக்யூப்மெண்ட்ஸ், இது மாதிரி என்ன ரீசன் இருக்கோ அந்த ரீசனு உங்களுக்கு ரிலேட்டடாக எந்த ரீசன் இருக்கோ அந்த ரீசனை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது பர்ச்சேஸ் ஆஃப் லேண்ட் அப்படின்னு சொல்ற ஆப்ஷன். இந்த பர்ச்சேஸ் ஆஃப் லேண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கூடிய சீக்கிரம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சேரும். இப்போ இதில் லாஸ்ட்டாக வர்றது தான் ரொம்ப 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 முக்கியமான ஸ்லைடு. இதுதான் வந்து எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சார், பர்ச்சேஸ் ஆஃப் லேண்ட்லாம் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாமான்னு கேட்டிங்கன்னா எல்லா அமௌண்ட்டையும் நம்மளால எடுக்க முடியாது. இதுக்கு வந்து ஒரு சில க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. ஸோ சப்போஸ் பர்ச்சேஸ் ஆஃப் லேண்டுக்காக நீங்கள் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மினிமம் 5 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் நீங்கள் பிஎஃப்ல கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும். ஸோ பிஎஃப் அக்கௌண்ட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா நீங்கள் டேட் ஆஃப் ஜாயினிங்லேருந்து இப்போ வரைக்கும் மினிமம் 5 இயர்ஸ் ஆச்சும் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க போகிற லேண்டு வந்து உங்கள் நேமில் இருக்கணும், இல்லை உங்கள் ஸ்பௌஸ் நேமில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்த்து, அதாவது நீங்களும் உங்கள் ஒய்ஃபோட நேமும் சேர்த்து கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வித்ரா, அதாவது இந்த PF பர்ச்சேஸ் ஆஃப் லேண்டுக்கு நீங்கள் அமௌண்ட் வித்ரா பண்ண மச்சா ஒன்லி ஒன் டைம் தான் உங்களால் வித்ரா பண்ண முடியும், அடிக்கடி வித்ரா பண்ண முடியாது. ஸோ இப்போ எவ்வளோ அமௌண்ட் வித்ரா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து உங்களோட சேலரி ஸ்லிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா 24 months of basic and DNS allowance அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உங்களோட சேலரி ஸ்லிப்பில் பேசிக் அண்ட் டிஎன்எஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுப்பாங்க. இப்போ அந்த basic and DNS allowance அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 இன்டூ 24 டைம்ஸ், அப்போ வந்து 10,000 இன்டூ 24ஆல் நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வரும்? ஒரு 2,40,000 ரூபா வரும். கரெக்டா? ஆமாம், 2,40,000 ரூபா வரும். ஸோ 2,40,000 ரூபா அமௌண்ட்டை உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த லேண்டோட ஒரிஜினல் காஸ்ட் எவ்வளோ, அதாவது அந்த லேண்டு வந்து இப்போ 2 லட்ச ரூபா தான் இருக்கு. இப்போ 2 லட்ச ரூபா அந்த லேண்டு. அப்படி இல்லைன்னா உங்களால் 24 டைம்ஸ் ஆஃப் உங்களோட பேசிக் அண்ட் DA ரெண்டு அமௌண்ட்ல எந்த அமௌண்ட் லோவராக இருக்கோ அந்த அமௌண்ட் தான் நீங்க வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ 24 times of basic and DA வந்து ஒரு 2,40,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் லேண்டு வந்து வெறும் 2 லட்ச ரூபா தான் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு அமௌண்ட்ல எந்த அமௌண்ட் மினிமமா இருக்கோ அந்த அமௌண்ட் தான் உங்களால வித்ட்ரா பண்ண முடியும். அப்ப இந்த கேஸ்ல நீங்க எவ்வளவு அமௌண்ட் வித்ட்ரா பண்ண முடியும்? 2 லட்ச ரூபா தான் வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ இது மாதிரி உங்க கேஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க இந்த ஆப்ஷனை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஆப்ஷனை கொடுப்பாங்கன்னு கிடையாது, இந்த அமௌண்ட் தான் நீங்க வித்ட்ரா பண்ண முடியும் மேக்ஸிமம். ஸோ இந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து லேண்ட் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆசைப்படுவாங்க.
அதில் வீடு கட்டணும்னு சொல்லி அதுக்கு மேலே ஆசைப்படுவாங்க. பட் அதெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு நடக்காமையே போயிடும். இப்போ இந்த வீடியோ மூலியமா அவங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, நம்ம பர்ச்சேஸ் ஆஃப் லேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம்னா அதுக்கு PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து நிஜமாலேயே நிறைய பேரோட கனவுகளை மெய்ப்படுத்த போது இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்களோ அவங்களுக்கு thanks for வாட்சிங் this video. அது மட்டும் இல்லாத உங்கள் ஃப்ரெண்டு யாராச்சும் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you and it's bye from MANIKANDAN. Bye bye.